இந்த மிக்ஸி ரன் ஆகும்போது ஸ்பார்க் வருது அப்படின்னு சொல்லி கஸ்டமர் நம்ம கையில் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துருவோமா? எஸ், நீங்களே கவனிச்சிருப்பீங்க, உள்ளேருந்து ஸ்பார்க் வராத, நெருப்பு பயங்கரமாக வருது. ஸோ உள்ளே என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பேக் டோரை கழட்டி செக் பண்ணிவிடுவோம். மிக்சியோட பாட்டமில் 3 ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. ஸோ கழட்டணும் அப்படின்னா ஷீட் தனியாக வருது. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா ரீசெட் சுவிட்ச் கனெக்ஷன்லேயே இல்லை, டேரெக்டாக வந்து லைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இந்த மாதிரி ரீசெட் சுவிட்சே இல்லாமல் டேரெக்டாக கனெக்ட் பண்ணுறதுனால கண்டிப்பாக மோட்டர் பாதிக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து எனக்கு ஸ்பார்க் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விட்ச் ரோட்டரி சுவிட்சில் ஸ்பார்க் ஆயிருக்கு. ஸோ இப்போ நம்ம இந்த ரோட்டரி சுவிட்சை சேஞ்ச் பண்ண போகிறோம். இந்த ரோட்டரி சுவிட்சை நம்ம கழட்டுறதுக்கு முன்னாடி ஒரு லாக் நட் போட்டிருப்பாங்க. ஸோ அதை நம்ம கழட்டிட்டோம் அப்படின்னா ஈஸியாக கழட்டிடலாம். இதுக்கு பேர் 5 pin mixie rotary சுவிட்சு. ஸோ இதில் இருக்க கனெக்ஷன்ஸ்லாம் இப்போ நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ரோட்டரி சுவிட்சோட சென்டர் பக்கத்தில் நியூட்ரல் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்பீட் 1 2 3 அந்தந்த இடத்துல அப்படியே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம மறுபடியும் கனெக்ஷன் கொடுக்கும்போது எங்கே கொடுக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லிடுறேன். இப்போ நம்ம எல்லா பின்னையும் கழட்டிட்டோம். தென் இந்த ஒயர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் மெல்ட் ஆயிருக்கு. அதனால் நம்ம அதுக்கு எல்லாமே புதுசாக வந்து ஒயர் கிளிப்பு போட போகிறோம். ஸோ எது எதுக்கெலாம் தேவையோ அதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒயர் கிளிப் போட்டுடலாம். அந்த ஒயிட் கலர் ஒயர் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஸ்பீட் 1 அது ரன் பண்ணுறதுக்காக இருக்கிறது. ஃபஸ்ட்டு ஸ்பீடில் ரன் ஆகிற இந்த ஒயர் கூட இன்னொரு ஒயர் நம்ம அட்டாச் பண்ணி அது டேரெக்டாக நம்ம ரன் ஆகிறதுக்கு ரிவர்ஸில் நம்ம சுற்றணும் அப்படின்னா சுவிட்சை ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மிக்ஸி ரன் ஆகும். ஸோ அதுக்கான ஒயர் கனெக்ட் பண்ணுறோம். அதுக்கும் வந்து எல்லோ கலர் ஒயர் கனெக்ட் பண்ணி அந்த ஒயர் கிளிப் போட்டுக்கிறேன். ஸோ இப்போ அதோட கனெக்ஷன் முடிஞ்சிருச்சு. தென் எந்தெந்த ஒயருக்கெல்லாம் ஒயர் கிளிப் போடணுமோ எல்லாத்தையுமே நம்ம வந்து போட்டுக்கலாம். சேம் மாடலில் இருக்கக்கூடிய புது ரோட்டரி சுவிட்சை இப்போ சேஞ்ச் பண்ணிடலாம். இன்புட் சப்ளை வரக்கூடிய 3 கோர் கேபிளில் எர்த்துக்கு நம்ம ப்ராப்பராக மோட்டரோட கனெக்டாக இருக்குது. தென் நியூட்ரலில் கொண்டு போய் டேரெக்டாக ரோட்டரி சுவிட்சோட கனெக்ட் பண்ணிடுறோம். சுவிட்சில் நமக்கு 1 2 3 இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் ஒயிட் கலர் 1, அதோட லூப்பாக இருக்க எல்லோ கலர் ஒயரை சுவிட்சை ரிவர்ஸில் ஆப்ரேஷன் பண்ணால் ரன் ஆகிற மாதிரியான அந்த கனெக்ஷனில் கொடுத்துறோம். அதில் வந்து ஆர்ன்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம். Then second ஸ்பீடில் நமக்கு ப்ளூ, தேர்ட் ஸ்பீடில் ரெட்டு கொடுத்தாச்சு. மீதம் இருக்க இந்த 2 ஒயரும் ரீசெட் சுவிட்சோட கனெக்ட் ஆகும். இப்போ ரோட்டரி சுவிட்சை பாடியோட கனெக்ட் பண்ணிடலாம். சுவிட்சில் 2 பின் மாதிரி இருக்கும், பாடியில் 2 ஹோல் இருக்கும். ஸோ கரெக்டாக அதில் மேட்ச் பண்ணி நம்ம இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டு லாக் நட்டை போட்டு லாக் பண்ணிட்டா அது ஃபிக்ஸிங் முடிஞ்சிடுச்சு. ப்ராப்பராக டைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ரோட்டரி சுவிட்சோட நாபு போட்டுடலாம். தென் இந்த மிக்சியில் இருக்கக்கூடிய ரீசெட் சுவிட்சும் ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுனால புதுசாக நம்ம ரீசெட் சுவிட்சு மாற்ற போகிறோம். இது ரீசெட் இல்லாத ட்ரிப் சுவிட்சுன்னு கூட சொல்லலாம். 2.7 ஆம்ஸுக்கு மேலே எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ட்ரிப் ஆகிடும். அதிகப்படியான லோடு நம்ம ஜாரில் போட்டு ஓட்டும் போது மோட்டர் அதிகப்படியான கரண்ட் எடுக்கும். ஸோ அந்த டைமில் வைண்டிங்க்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடாமல் இருக்கிறதுக்காக இந்த சுவிட்ச் ஆட்டோமேட்டிக்காக ட்ரிப் ஆகிடும். இந்த சுவிட்சில் கனெக்ஷன் இல்லாமல் டேரெக்டாக கொடுத்தோம் அப்படின்னா மோட்டர் சீக்கிரமாக அடி வாங்கிரும். தென் அதிகப்படியான செலவு வச்சிரும் மிக்ஸுக்கு. ஸோ ரீசெட் சுவிட்ச் இல்லாமல் ரன் பண்ணாதீங்க ப்ளீஸ். இப்போ எல்லா கனெக்ஷன்ஸும் முடிஞ்சிச்சு, ரன் பண்ணி பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மிக்ஸி சூப்பராக ரன் ஆகுது. இப்போ நம்ம பாட்டம் கவரை போட்டு எல்லா ஸ்க்ரூவையும் போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஒர்க் முடிஞ்சிருச்சு.
தென் புதுசாக யாராவது ஆன்லைனில் மிக்ஸி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே லிங்க் தெரியும், கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. பெட்டரான மிக்ஸியை செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அவ்வளோதான். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.